Google, how to survey in the world without having any problem.
சாவு.
சொந்தம் 100 வரும், ஆனால் கஷ்டம் ஒன்று வந்தால்தான் தெரியும் 100இல் எது உண்மை என்று.
நல்லவனை பார்த்தா சிரிச்சுக்க, சரியில்லாதவனை பார்த்தா விலகிக்க. நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. எப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடும்.
எது தெரிஞ்சாலும் தெரியலனாலும் பணம் சம்பாதிக்க முதல்ல தெரிஞ்சுக்கோ. இல்லைன்னா இந்த உலகத்துல நீ மனுஷால் கூட்டத்துல வாழ முடியாது.
கையில என்ன?
லெட்டர்.
Love letter.
எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
அதான் மூஞ்சில எழுதி ஓட்டிருக்கேன். சென்ஸ்ல, மனசுல, பப்ளிக்ல எப்படி பிஹேவ் பண்ணணும் தெரியல. ரோட்ல லவ் லெட்டர் குடுக்குற யாராவது பார்த்தா என்ன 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 நினைப்பாங்க? பேண்ட் போட்டிருக்க, ஷர்ட் போட்டிருக்க, கார் வச்சிருக்க, ஆனா இப்படி ஸ்டூபிடா நடந்துக்கிறியே.
ஹலோ.
ஏடா, ஏதோ உருப்படியா நல்ல வேலையா இருந்தா பாருங்க.
Hello, mind your words.